அடுத்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே பிச்சாவரம் போய் போகிற வழியில் கண்டிப்பாக இந்த ஹோட்டலில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லாயிருக்கும். நாங்கள் என்னென்ன ஆர்டர் பண்ணுறோம்னு பாருங்கள்.
மீன் குழம்பு, இது எறா குழம்பு, இது கருவாட்டு குழம்பு, சாம்பார், ரசம், மோர், பொரியல்.
ம் ம் ஃபஸ்ட்டு வந்து இது வந்து என்ன குழம்பு சொன்னாங்க? இது இறால் குழம்பு. இது இறால் குழம்பு, அது மீன் குழம்பு. இது இறால் குழம்பு. இதை கொஞ்சோண்டு போட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா இருக்கு. நம்ம ஏதோ உப்பு கம்மியாக தெரியுது. நல்லா இருக்கு. அடுத்து நமக்கு இறால் வந்துருச்சு. இறால் ட்ரை பண்ணி நல்லா வந்துருக்கு. செம்மையாக இருக்கு. நெக்ஸ்ட்டு மீன் குழம்பு. வேற லெவலில் இருக்கு மீன் குழம்பு. மீன் வந்து ரொம்ப வீடியோட ஃபினிஷ். சாப்பிட்டாச்சு. ரெண்டு பேர் சாப்பிட்டோம். நாங்கள் கனவாவை மட்டும் மிஸ் பண்ணிட்டோம். அது வீடியோ எடுக்கல போல், வீடியோ எடுத்து தான் மிஸ் ஆகிடுச்சு போல். எல்லாரும் சேர்த்து பில்லே கரெக்டாக வந்து சிக்ஸ் டென் அவ்வளோ தான் வந்துச்சு. மஸ்ட் ட்ரை மக்களே. நெய்தல் ஹோட்டல். இது வந்து பிச்சாவரம் போகிற வழியில் இருக்குது. பிச்சாவரத்துக்கு கரெக்டாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் முன்னாடியே இருக்குது. Must try, not a promotional video.